இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டேபிள் டாப் கிரைண்டரில் வர்ற மோஸ்ட்லி வர்ற கம்ப்ளைண்ட்டு பேரிங் ஸ்டக்காகி வர கம்ப்ளைண்ட்டு தான். அது எதனால் வருது, ஏன் வருது, அதை பற்றி தான் உங்களுக்கு இந்த ஃபுல் வீடியோலையும் வாங்க வீடியோவில் பார்க்கலாம். Tech Madurai உங்கள் மூர்த்தி. கிரைண்டரில் சென்டரில் உள்ள அந்த புள்ளியோட ராடை வந்து ஃபஸ்ட்டு கழட்டிக்கிறணும். நம்ம அந்த புள்ளியை ஃபுல்லாக கழட்டிட்டு இந்த ராடை கழட்டுறது கஷ்டமாக இருக்கும். அதுக்காக அந்த ஸ்க்ரூ புள்ளியோட ஸ்க்ரூ இருக்கையிலே இந்த ராடை எடுத்துடணும். அடுத்து இந்த பெல்ட்டை வந்து ஒரு சைடு ஸ்க்ரூ ட்ரைவருக்குள்ளே விட்டு அப்படியே ஸ்க்ரூ ட்ரைவர் சுற்றினாலே பெல்ட்டு கலண்டுரும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து பேரிங் கம்ப்ளைண்ட்டு தான். அது கரகரன்னு சவுண்டு வரும். இந்த பேரிங் எதனால் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து அதிகப்படியான உளுந்து போடும்போது கம்ப்ளைண்ட் வரும். நம்ம கம்பெனியில் எல்லா கம்பெனிலுமே சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் தான், 150 கிராம் உளுந்துக்கு மேலே போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் யாருமே அதை கேட்க மாட்டாங்க, எல்லாருமே அதிகப்படியாக போட்டுருவாங்க. உளுந்து தான் எல்லா டேபிள் டாப் கிரைண்டருக்கும் பிரச்சனைங்க. அரிசியெல்லாம் எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது, 1 கிலோ அரைச்சாலும் ஒரு கம்ப்ளைண்ட் வராது. உளுந்து மட்டும் 150க்கு மேலே அதிகப்படியாக போடும்போது மாவு பொங்கி இந்த வீல் செட்டு பேரிங்குள்ளே போயிடும். இந்த பிளேட்டு பார்த்தீங்கன்னா நான் பேரிங்கும் அந்த வீலையும் தனியாக எடுக்கிறதுக்காக நானாக ரெடி பண்ணி வச்சுருக்கிறது. இது எல்லா இரும்பு கடையிலையும் கிடைக்கிற பொருள் தான். அது சென்டரில் இந்த மாதிரி காடி எடுத்திருப்பேன். இதெல்லாம் வீலுக்கு இடையில கேப் இந்த மாதிரி வைக்கணும். வயசில் வைக்கும்போது அந்த பேரிங்கை விட்டு கொஞ்சம் வெளியே வச்சு அந்த பிளேட்டை வச்சு மேலே ராடு, அதோட ராடை வச்சு தான் தட்டணும். அதோட ராடை வச்சு மரக்கட்டை வச்சு தட்டணும். மரக்கட்டை சுற்றி இல்லைன்னா மரக்கட்டையை வச்சு தட்டினோம்னா தான் இந்த மரம் அந்த மேலே உள்ள த்ரெட்டு எதுவும் டேமேஜ் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒரு தட்டுலேயே வந்துருச்சு உங்களுக்கு. இப்போ வந்து இதில் உள்ள பேரிங்கை கழட்டுறதுக்கும் அந்த பிளேட்டே யூஸ் ஆகும். நம்ம புல்லர்லாம் போடுறது வந்து என்னென்னா இந்த இன்னர் மரையை டேமேஜ் பண்ணிடும். அதுக்காக நான் அந்த மாதிரி பண்ணி வச்சுருப்பேன். இந்த மாதிரி கழட்டும் போது இன்னர் மரம் எதுவுமே டேமேஜ் ஆகாது. நம்ம இதை நிறையா இது பண்ணதுனால தான் இந்த மாதிரி மெத்தடில் வச்சுருக்கேன் நான். இப்போ நம்ம தட்டும்போது ஒரு தட்டு ரெண்டு தட்டுலேயே வந்துடும் ஈஸியாக, எவ்வளோ டைட்டான பேரிங்காக இருந்தாலும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிளேட்டுக்கும் இந்த பேரிங்க்கும் லேசாக தான் பிடிச்சிருக்கும். உங்களுக்கு பேரிங்கை விட்டுருச்சு பாருங்கள். இந்த புள்ளியும் கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு. நான் அதை ஆல்ட்ரு பண்ணி தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த புது பேரிங் நான் இப்போ உங்களுக்கு மாட்டி காட்டுறேன் பாருங்கள். புது பேரிங்க்கு நம்ம அந்த பைப் சைஸ் ஒன்று வச்சுருப்பேன், சின்னதாக நிப்பிள் ஒன்று வச்சுருப்பேன், ஒரு 3/4 இன்ச்சு ஜிஏ நிப்பிள் வச்சுருப்பேன். அதை வச்சு ஒரு தட்டு தட்டிட்டு மேலாக்கில் தட்டக்கூடாது என்றைக்குமே, மேல் ரவுண்டில் வச்சக்கூடாது. உள் ரவுண்டில் உள்ள பேரிங்கில் உள் ரவுண்ட் இருக்குங்களா, அதில் தான் அந்த நம்ம அந்த பைப்பு பீஸை வைக்கணும். மேலே வச்சோம் அப்படின்னா அந்த பேரிங் வந்து ரொம்ப லூஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சு எப்படி தட்டுன்னு தட்டி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு.
இன்னர் ரவுண்டில் வச்சு இந்த நிப்பில் வச்சு நான் ஹச் நிப்பில் வச்சு தட்டுறேன். நான் தட்டும்போது லேசாக பேரிங் இறங்கிரும். நான் வயசு இருக்கிறனால வயசில் தலைகீழாக வச்சு தட்டுவேன். இல்லைன்னா அந்த கடைசி வரைக்கும் இந்த நிப்பில் வச்சு தட்டி இறக்கிடலாம். உங்களுக்கு பேரிங் அதே கண்டிஷன்லேயே இருக்கும் உங்களுக்கு. ஆனால் வெளி ரவுண்டில் வச்சு தட்டிடக்கூடாது. அந்த பால்ரஸ் எல்லாமே லூஸ் கொடுத்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பேரிங் மேற்கொண்டு சவுண்டு கேட்க தான் ஆரம்பிச்சிடும். இப்போ நான் வீல்லையும் வச்சு இறக்கிட்டேன் அதை. இப்போ வீலும் உங்களுக்கு அசம்பிள் பண்ணி திரும்ப நான் பெல்ட்டு டென்ஷன் எல்லாமே செக் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு இப்போ வீல்லெல்லாம் கம்ப்ளைண்ட் கிடையாது. புள்ளி வந்து லேசாக தேஞ்சிருந்துச்சு, அதை லேசாக ஆல்ட்ரு பண்ணிட்டேன். இல்லைன்னா புது புள்ளி மாற்றுற மாதிரி தான் வரும் அதை. இப்போ ஸ்மூத்னஸ் நல்லா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உளுந்து அதிகமாக போய் தான் அந்த கம்ப்ளைண்ட் ஆகிருந்துச்சு இதில் பழைய பேரிங்கில். இப்போ புது பேரிங் மாற்றிட்டோம், நல்லா ஃப்ரீயாக இருக்குது. இப்போ நம்ம கிரைண்டரில் அசம்பிள் பண்ண போகிறோம். அதே மாதிரி புள்ளியில் உள்ள 4 போல்ட்டு போட்டிருப்பாங்க, ஒரு சில இதில் ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. இதில் 8ஆம் நம்பர் போல்ட்டு போட்டிருக்காங்க. போல்ட்டு போட்டு டைட் வச்சிட்டோம். டைட்டு ஃபுல் டைட்டு வச்சுட்டு உங்களுக்கு ரொம்பவும் டைட்டு வைக்கல, நார்மலாக லாக் ஆனால் போதும். ஏன்னா பிளாஸ்டிக் தான், மேலே அந்த நட்டு எந்திரிச்சு வந்துடும். அதுக்காண்டி நார்மல் டைட்டே போதும். டைட்டு வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பெல்ட்டு நம்ம அதே மாதிரியே உங்களுக்கு ஒரு கட்டிங் பிளேயரில் ஒரு சைடில் மட்டும் எண்டில் பிடிச்சிட்டு அப்படியே வீலை ரொட்டேட் பண்ணிங்கன்னா வந்துடும். இந்த கட்டிங் பிளேயரில் வச்சு நான் இப்போ செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அந்த கட்டிங் பிளேயர் ஒரு கார்னரில் மட்டும் பிடிச்சிட்டு அப்படியே கட்டிங் பிளேயரோடு சுற்றுனீங்கன்னா பெல்ட்டு மாட்டிடும். இல்லைன்னா பெல்ட்டு மாட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக தெரிகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது பிளாஸ்டிக்னால ஈஸி தான். சென்டர் ராடை நம்ம அசம்பிள் பண்ணுறோம். ஸ்பேனரை போட்டு நார்மல் டைட் வச்சாலே போதும், ஃபுல் டைட் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக ஓட ஓட அதுவே டைட் ஏறிடும். ஏன்னா அந்த டைரக்ஷனில் தான் இது ஒரு சுற்றும். அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கல் பிடிக்கும்போது கல் வந்து டைட் ஏற்றிக்கிட்டே இருக்கும். இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா புல்லிங் பவர் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ மோட்டரோட புல்லிங் பவரை நம்ம செக் பண்ணுறது, அதாவது ஓடுற வேலை பிடிக்க முடியாது. நம்ம நிப்பாட்டி வச்சுட்டு போடும்போது நம்ம கையை மீறி திணறி ஓடும். அப்போ வந்து அதோட புல்லிங் பவர் பார்த்துடலாம் நம்ம. நான் இப்படி தான் செக் பண்ணுவேன். உங்களுக்கு வேறு எதுவும் இல்லை டவுட் எதுவும் இருந்துச்சுன்னா எனக்கு கீழே கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பெல்ட்டு டென்ஷன் பார்க்குறோம். பெல்ட் வந்து இந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிள் ஆனால் போதும். ஃபுல்லாக ஒட்டவும் கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப டைட்டானாலும் வீல் பெண்ட் ஆயிரும். இப்போ ஃபுல் பாடியும் நான் அசம்பிள் பண்ணிட்டேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Tech Madurai Murthy.